வாங்க, தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபீஸில் உளுந்து முறுக்கு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? முறுக்குக்கான மாவு பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டு அது கூட வறுத்த உளுந்து அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த மாவை தான் நம்ம இந்த முறுக்குக்கு எடுத்துக்கிறோம். இது மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த மாவு. இந்த கப்பால் ஒரு ரெண்டு கப் மாவு எடுத்துக்கிறேன் நான். நம்மளுக்கு எந்த அளவுக்கு முறுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு கப் மாவு எடுத்துக்கிறேன். இந்த மாவு கூடவே ஓமம் ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் ரொம்பவும் ஆட் பண்ணக்கூடாது, லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு எள்ளை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பட்டர் இல்லைனாலும் நெய் எண்ணெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டர் ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அந்த உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். மிதமான சூட்டில் இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்காக தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. முறுக்கு இதில் போட்டால் நம்மளுக்கு வந்து வராது. முறுக்கு அச்சில் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி இழுக்குதோ அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சுட தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு முறுக்கச்சியில் போடும்போது புழியறதுக்கு வராது. அதனால் நம்ம பிசையும் போதே தண்ணி கரெக்டாக பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
மாவை நம்ம எப்பயுமே முறுக்கு மாவு பிசைஞ்சிட்டு ரொம்ப நேரமும் வச்சிடக்கூடாது. ஏன்னா மாவு வந்து புளிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம முறுக்கு மாவு பிசைஞ்சிட்டு உடனேவே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம வந்து முறுக்கு போட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு முறுக்கு மாவு. இப்போ நம்ம முறுக்கு போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து தட்டுலேயோ இல்லை கரண்டிலேயோ ஃபஸ்ட்டு முறுக்கச்சியில் போட்டு புழிஞ்சு வச்சுட்டு எண்ணெயில் போடலாம். இல்லை டைரெக்டாக எண்ணெயில் புழிஞ்சு விட்றதா இருந்தாலும் விடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி ஜல்லி கரண்டி, தட்டு அது மாதிரிலாம் வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு இதில் புழிஞ்சிட்டு எண்ணெயில் ஆட் பண்ணுறேன். அதனால் எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவிக்கிறேன். அப்படியே போட்டாலும் நம்மளுக்கு மாவு வந்து பிடிச்சிக்கும், வராது. இப்போது நம்ம எண்ணெயை ஃபஸ்ட்டு சூடு பண்ணிக்கலாம் முறுக்கு போடுறதுக்கு. இப்போது நம்ம முறுக்கச்சியில் எந்த அளவுக்கு மாவு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து முறுக்கச்சியில் ஆட் பண்ணிக்கலாம். நான் முறுக்கச்சிலையும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போது முறுக்கச்சியில் மாவை போட்டு நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது மாதிரி புழிஞ்சு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காயறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம தட்டில் புழிஞ்சு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே ஒரு தீபாவளி பலகாரம் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா சும்மா ஒரு சின்னதாக விநாயகர் மாதிரி பிடிச்சி போடுவாங்க. அது மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அது எண்ணெய் காஞ்சிருக்கான்றதுக்காக பார்க்குறதுக்காக போடுறது தான். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம புழிஞ்சு வச்சுருக்க முறுக்கெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். போடும்போது கொஞ்சம் பார்த்து போடணும், ஏன்னா நம்மளுக்கு மேலே அடிக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா பழகுனவங்களாக இருந்தால் டைரெக்டாகவே நம்ம அதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட் டைம் மட்டும் இது மாதிரி பிளேட்டில் போட்டு போட்டிருக்கேன். அடுத்தடுத்தது டைரெக்டாகவே அதிலே அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம்.
நம்ம போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் அப்புறமா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்மளுக்கு இப்போயே நல்லா வெந்த உடனேவே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். நம்ம இந்த உளுந்து முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. போதும், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் டைரெக்டாகவே இதிலே புழிஞ்சு விட்டுக்கிறேன். இதில் புழிஞ்சு விடும்போது நம்ம பார்த்து இது பண்ணோம், ஏன்னா ஆவி அடிக்கும். நம்மளுக்கு எந்தெந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்தந்த ஷேப்புக்கு புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அப்படியே நம்ம திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆக தேவையில்லை, ஏன்னா இது உளுந்து முறுக்கு தான். அவ்வளோதான், எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. கலரும் இது நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு இது மாதிரி எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு பேலன்ஸ் இருக்க எல்லா முறுக்கையுமே நான் புழிஞ்சு எடுத்துட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு உளுந்து முறுக்கு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இது லாஸ்ட்டாக எப்பயுமே வந்து அந்த முறுக்கு அச்சில் மீறும்ல அந்த மாவை இது மாதிரி தான் போட்டு எடுப்பாங்க. அது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா சூப்பரான உளுந்து முறுக்கு ரெடி. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.